ஒரு முஸ்லீம் மதம் மாறினால் அவருடைய முஸ்லிம் மனைவி அவரிடமிருந்து விலகிவிடுவாள். மண ஒப்பந்தம் தானாகவே முறிந்துவிடும். அவரது முஸ்லிம் உறவினர்கள் சொத்திலிருந்து அவருக்கு பங்கு கிடைக்காது. அவர் இறந்த பிறகு ஜனாசா தொழுகை நடத்தப்பட மாட்டாது. முஸ்லிம்களுடைய அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்யப்பட மாட்டாது. மறுமையில் அவரது வழிபாடுகள் எதற்கும் நன்மைகள் கிடைக்காது. முஸ்லீமாக இருந்தபொழுது அவர் செய்த தொழுகை, நோன்பு, ஜக்காத் முதலான வழிபாடுகள் அனைத்தும் வீணாகிவிடும். நரகத்தில் அவர் நிரந்தரமாக வீழ்ந்து கிடப்பார். முஸ்லீமாக இருந்து மதம் மாறிய ஒருவர் மீண்டும் இஸ்லாத்தில் இணைந்தால் மறுமையில் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் என்பதும், இஸ்லாத்தில் இணைந்த பிறகு இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் அவருக்கு பொருந்தும் என்பதும் உறுதி. ஆனால் முன்பே அவர் ஹஜ் செய்திருந்து மதம் மாறி மீண்டும் இஸ்லாத்தில் சேர்ந்தால் வசதி வாய்ப்பு இருந்தால் திரும்பவும் ஹஜ் செய்ய வேண்டுமா அல்லது வேண்டாமா? இதை போல பழைய தொழுகை அல்லது நோன்பு மற்ற நற்செயல்களுக்கு மறுமையில் பலன் உண்டா இல்லையா என்பது தொடர்பாக இமாம்களிடையே கருத்து வேற்றுப்பாடு இருக்கிறது. இமாம் அபு ஹனிஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீண்டும் ஹஜ் செய்வது கடமை என்றும் பழைய தொழுகை, நோன்பு போன்ற வழிபாடுகளுக்கு நன்மை கிடைக்கும் என்று கூற முடியாது என்று கருத்து தெரிவித்துள்ளார்கள். இமாம் சாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இரு விஷயங்களிலும் மாற்றமான கருத்து கொண்டுள்ளார்கள். நூல் மாரிஃபுல் குர்ஆன். இதை பற்றி மேலும் விபரமாக தெரிந்து கொள்ள சூரத்துல் பக்கராவின் 218வது வசனத்தின் தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். நமது மற்ற பயான்களும் கருத்துக்களும் நல்ல நல்ல சிறிய சிறிய ஹதீஸ்களும் ஒரு நிமிட மதரசா என்ற தலைப்பில் பயான்களும் மற்றும் நபிமார்களுடைய வரலாறு நிறைய பயான்கள் உள்ளன. பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.